எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். Joe Mamma Samayal. நாம் இன்றைக்கி Joe Mamma Samayalல என்ன சமைக்க போகிறோன்னு பார்த்தா, நமக்கு இந்த ரமலான் நோம்புக்கு வந்து நம்ம நோம்பு திறக்கிறதுக்கு வந்து ஜூஸ் செய்வோம் இல்லையா, அதை நம்ம இன்றைக்கி வந்து இளநீர் ஜூஸ் செய்யலான்னு சொல்லியிருக்கிறோம். இந்த வெயிலுக்கும் ரொம்ப நல்லது நம்ம உடம்புக்கு. நம்ம உடம்புல வந்து நோம்பு வைக்கிறதுனால நீர்ச்சத்து ரொம்ப கம்மியாக இருக்கும், பொட்டாசியமும் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால் நம்ம ரொம்ப சோர்வாக ரொம்ப அசதியாக இருப்போம். இது போல் வந்து நம்ம ஒரு இளநீர் ஜூஸ் வந்து நம்ம செஞ்சு கொடுக்கும்பொழுது, சர்பத் செஞ்சு கொடுக்கும்பொழுது உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தி, ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். உடனே நமக்கு வந்து தெம்பு வந்த மாதிரி ரொம்ப தெளிச்சியாகவும் இருப்போம். இது ரொம்ப அருமையான ஒரு ஜூஸ். இது இது வந்து தாய்ப்பாலுக்கு நிகரான ஒரு ஜூஸ். இது எந்த விதமான ஒரு கலப்படமும் இல்லாமல் நம்ம வந்து இது வந்து ஒரு ஜூஸாக செஞ்சு சாப்பிட்லாம். இல்லை நம்ம சேர்க்கக்கூடிய எல்லா பொருளுமே நமக்கு எல்லாமே உடம்புக்கு ஆரோக்கியம் தரக்கூடியது, உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடியது. வாங்க அது எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். நான் வந்து இளநீர் சர்பத்துக்கு வந்து ரெண்டு இளநீர் எடுத்திருக்கேன். ரெண்டு இளநீர் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம வெட்டி நம்ம வந்து இந்த தண்ணியை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இளநீர் வழுக்கையாக இருந்தாலும் அந்த வழுக்கையை நம்ம இதில் வந்து சேர்த்துக்கலாம். வாங்க, நம்ம இளநீரை ஓட்டை போட்டாச்சு. இப்போ நம்ம அந்த தண்ணியை நம்ம ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இந்த இளநீரில் வந்து வழுக்கையே இல்லைங்க, வெறும் தண்ணி மட்டும்தான் இருக்குது. வெறும் தண்ணி காய் தான் இது. நம்ம வழுக்கை இருந்தாலும் நம்ம வழுக்கையை எடுத்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அதில் வந்து வழுக்கையே இல்லை, வெறும் தண்ணி காய் தான். இப்போ நம்ம இன்னொரு இளநியை நம்ம வந்து வெட்டி நம்ம வந்து அந்த தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம இன்னொரு இளநியும் வெட்டியாச்சு, அந்த தண்ணியை நம்ம வந்து சேர்த்துடலாம். வாங்க, நம்ம ரெண்டு காய் உடைச்சோம். ரெண்டு காயிலையுமே வழுக்க கிடையாது, எல்லாமே வெறும் தண்ணி காய் மட்டும்தான். உள்ள வழுக்கையே சுத்தமாக கிடையாது. நமக்கு விரலை வச்சு பார்த்தாலே தெரியும் இல்லை. வாங்க, அந்த இளநீர் உள்ள உள்ள குறும்பையெல்லாம் உளுந்துருக்கு, அதை மட்டும் நம்ம எடுத்துடலாம் ஸ்பூனை வச்சு. இதில் நம்ம கொஞ்சம் ஐஸ் க்யூப் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம எந்த தண்ணியுமே நம்ம சேர்க்க கிடையாது. ஒரு ஐ ஜி குளிர் ஜில்லுன்னு இருக்கிறதுக்காக நம்ம வந்து வெறும் ஐஸ் க்யூப் மட்டும் நம்ம சேர்க்கலாம். ஐஸ் க்யூப் சேர்த்துருக்கேன்.
அடுத்து வந்து நம்ம ஒரு லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். ஒன்று ஒரு ஒரு இளநிக்கு வந்து நம்ம அரை லெமன் சேர்த்தா போதும். நம்ம வந்து ரெண்டு இளநீ சேர்த்துருக்கனால நம்ம ஃபுல்லாக ஒரு லெமன் சேர்த்துக்கலாம். வாங்க இந்த லெமன் ஜூஸையும் நம்ம புழிஞ்சிக்கலாம். நம்ம சில்லுன்னு இருக்கிறதுக்கு நோம்பு திறக்கும் போது நமக்கு சில்லுன்னு இருந்தால் தானே அந்த வெயிலுக்கும் சரி. ஆல்ரெடி வந்து நம்ம இளநியே நல்லா சில்லுன்னு உடம்புக்கு வந்து குளிர்ச்சியாக தான் இருக்கும். அதுலேயும் நம்ம வந்து இந்த மாதிரி ஐஸ் க்யூப் போட்டு குடிக்கும்போது இன்னும் சூப்பராக ரொம்ப அருமையாக இருக்கும். இல்லை இந்த பாருங்கள், இதில் ஹிமாலயா நன் நன்னாரி சேர்த்துக்கிறேன். இந்த நன்னாரி சேர்க்கும்போது சர்பத் இன்னும் டேஸ்டியாகவும் இருக்கும், இன்னும் அருமையாகவும் இருக்கும். நம்ம சர்க்கரை போட தேவை கிடையாது, அதில் இருக்க இனிப்பு சுவையே போதும். நன்னாரி வந்து பாருங்கள், நான் ஒரு கால் கப் சேர்த்துருக்கேன். நன்னாரி வந்து இந்த ஸ்பூனில் வந்து ரெண்டு ரெண்டு கரண்டி அளவு நான் சேர்த்துருக்குறேன். அடுத்து பாருங்கள், சப்ஜா சீடு ஊற வச்சு வச்சுருந்தேன். இதுவுமே நமக்கு உடம்புக்கு அவ்வளோ குளிர்ச்சி. இந்த நோம்பு நேரத்தில் அந்த வெயிலுக்கும் சூட்டை தணிக்கிறதுக்கும் அம்மையெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு நமக்கு நல்லா பாதுகாக்கும். உடம்பு சூடாகாமல், வயிற்றுல அல்சர் வராமல், சூட்டுனால வர கொப்பளங்கள், நம்ம நோன்பு வச்சுட்டு இருக்கும்போது நமக்கு நீர் உடம்புல கம்மியாக, நமக்கு உடம்பு சோர்வாக இருக்கலாமே, எல்லாத்தையுமே போக்கும். வாங்க இந்த சப்ஜா சீடு வந்து நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் இளநீர் சர்வீஸ் சர்பத்து. நீங்களும் இந்த வெயிலுக்கும் இந்த நோம்பு நேரத்துலையும் நோம்பு திறக்கிறதுக்கும் உங்கள் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே இது போல் செஞ்சு கொடுங்க. ஏன்னா நம்ம வந்து நன்னாரி சேர்க்கறதுனால சர்க்கரை போட தேவையில்லை, ஆல்ரெடி அதிலே சர்க்கரை இருக்கும். இளநீரும் லைட்டாக இனிப்பு சுவையாக தான் இருக்கும். அதனால் வந்து இனிப்பு அரை இனிப்பாக இருந்தால் கூட பரவாயில்ல, அப்போ தான் சூப்பராக இருக்கும். சர்க்கரையெல்லாம் சேர்க்க வேணாம். ரொம்ப
நம்ம இளநீர் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. நம்ம வீட்டில் ஒரு நாலஞ்சு பேர் இருக்கும்போது அந்த ரெண்டு இளநீக்குள்ளே ஜூஸ் பத்தாது. அந்த மாதிரி டைமில் நம்ம வந்து கொஞ்சம் தண்ணி கலந்து நம்ம இளநீர் ச ஜூஸோடு நம்ம கலந்துட்டோம்னா நம்ம ஃபேமிலிக்கு தகுந்தது மாதிரி கரெக்டாக வந்துடும். நம்ம நம்ம சர்பத் கலக்கிறனால ஜூஸோட டேஸ்ட்டும் எந்த இதுவுமே குறையாது, ரொம்ப அருமையாக இருக்கும்.
ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த நோம்பு நேரத்துலையும் இந்த வெயிலுக்கும் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஜோமம்மா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.